திருவாலங்காடு ரயில்வே தண்டவாளத்தில் போல்ட்டுகள் கழட்டப்பட்ட விவகாரத்தில் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது என்று தென்னக ரயில்வே விளக்கம் அளித்துள்ளது. ரயில்வே நிலைய ஊழியர்களின் எச்சரிக்கை காரணமாக அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அடையாளம் தெரியாத நபர்கள் தண்டவாள பாதுகாப்புகளை சேதப்படுத்த முயற்சி செய்துள்ளனர். இந்த கொடூர முயற்சிக்கு பின்னால் உள்ள குற்றவாளிகள் தப்ப முடியாது என்று ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.